அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கத் அஃப்லஹ மன் தஸக்கா وذكر اسم ربه فصلى. صدق الله العظيم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார் சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், இமாம்கள், ஷுஹதாக்கள், சாலியீன்கள், நல்லடியார்கள் அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே ஆலா ஆலா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே கூறுகிறான், கத் அஃப்லஹ மன் தஸக்கா வதக்கர ஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா. அதாவது அல்லாஹ் சொல்கிறான், தூய்மையாக இருப்பவர் வெற்றி அடைந்து விட்டார். கத் அஃப்லஹ மன் தஸக்கா, யார் தூய்மையை பெற்று விடுகிறாரோ, யார் தூய்மை அடைந்து விடுகிறாரோ அவர் வெற்றி அடைந்து விடுகிறார். வதக்கர ஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா, அவர் தனது இறைவனை நினைவு கூறுவதில் அவர் தனது இறைவனை நினைவு கூறு கூறு கூர்ந்து தொழுவார், அல்லாஹ்வை நினைவு கூறுவார், தொழுகையில் ஈடுபடுவார். இது போன்ற விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே நமக்கு அழகாக தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அதாவது இந்த வசனத்திலே சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், யார் தூய்மையாக இருக்கிறார்களோ, யாருடைய உள்ளம் தூய்மையாக இருக்கிறதோ, அவருடைய நஃப்ஸ் தஸ்கியத்தோடு இருக்கிறதோ, அவர்கள் வெற்றி அடைந்து விடுவார்கள், அவர்கள் வெற்றி அடைந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள்தான் அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய அமல்களும் தூய்மையாக இருக்கும், அவர்கள் ஈமான் படி முறையாக அமல் செய்வார்கள் என்பதையும் எடுத்து காட்டுகிறான். அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கு கூறுகிறார்கள், ஒருவர் ஒரு நன்மையை செய்கிறார், ஆனால் செய்யவில்லை. ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று நியத்து வைக்கிறார், ஆனால் செய்யவில்லை. அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? அவருக்காக ஒரு நன்மையை பதிவு செய்கிறான். அதே போல அவர் நியத் செய்கிறார், இந்த அமல் செய்வதற்காக நியத் செய்கிறார், அந்த அமலும் செய்து விடுகிறார் என்றால் அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்து நன்மைகளிலிருந்து எழுநூறு நன்மை வரை அவருடைய பதிவேட்டிலே பதிவு செய்கிறார். அதே போல அன்பானவர்களே, ஒரு மனிதர் கெட்ட எண்ணத்தோடு செயல்ப, அதாவது ஒரு ஒரு தீய எண்ணத்தை என் மனதிலே எண்ணுகிறார், ஆனால் அவர் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் அவருக்காகவே ஒரு நன்மை எழுதுகிறான், ஒரு நன்மையை பதிவு செய்கிறான். அதே போல அந்த மனிதர் ஒரு தீமையை நாடிவிட்டார், ஒரு தூய்மையை நினைத்தார், ஒரு தீமையை நினைத்தார், திரும்ப அந்த தீமையின்படி அமல் செய்தார் என்றால் அல்லாஹ் அந்த ஒரு பாவமாக அதை எழுதுகிறான். அன்பானவரை சிந்தித்து பாருங்க, எப்படியெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுடைய நீயத்தை பார்க்கிறான், ஒரு மனிதனுடைய உள்ளத்தை பார்க்கிறான், ஒரு மனிதனுடைய தூய்மையை பார்க்கிறான் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில மக்கள் இருப்பார்கள், தவறு செய்வார்கள், பாவங்களில் ஈடுபடுவார்கள், குற்றங்களில் ஈடுபடுவார்கள். இதை மட்டும் தான் நாம் பார்த்திருப்போம் ஒரு மனிதனை பற்றி. ஆனால் அந்த மனிதன் என்ன செய்திருப்பான் என்றால், பின்னால் தௌபா செய்திருப்பான், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடியிருப்பான், அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் வடித்து, இறைவா இந்தந்த பாவங்களை நான் செய்து விட்டேன், இந்த இந்த குற்றங்களை நான் செய்து விட்டேன், என்னை மன்னிப்பாயாக என்று தனிமையில் அல்லாஹ்விட கதறி அவருடைய பாவத்திற்கு பரிகாரம் தேடியிருப்பார். ஆனால் அன்பான அன்பானவர்களே, அதற்காகத்தான் நாம் எந்த மனிதரை பார்த்தாலும் அவரை கொண்டு நாம் நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். இவர் தவறு செய்து விட்டார் என்று அதை மண்டையில நாம் பதிவு செய்திருக்க கூடாது. ஏன் என்றால் எப்போது அல்லாஹ்விடத்தில் மன்றாடி இருப்பார், எப்போது அல்லாஹ்விடத்தில் கேட்டிருப்பார் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அல்லாஹ்விடத்தில் அவர் தூய்மை அடைந்து தூய்மை அடைந்திருப்பார். பாருங்க அன்பானவர்களே, அதே போன்றுதான் நாம் பிறருக்கு உதவி செய்ய நாடிவிட்டால், நாம் பிறருக்கு உதவி செய்தாலும் உதவி செய்யாவிட்டாலும் தீங்கு செய்யாமல் இருந்தாலே நிச்சயமாக அவருடைய உள்ளங்கள் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் அது முழுமையாக தூய்மை அடைந்துவிடும். இந்த பாக்கியத்தை அல்லாஹ் தருவான், இந்த பாக்கியத்தை அல்லாஹ் அவனுக்கு ஏற்படுத்துவான். காரணம் என்ன? அவன் தூய்மையான உள்ளம், தூய்மையான எண்ணங்கள் இருந்தால் சகோதரர்களே, அல்லாஹ் அந்த மனிதனை அங்கீகரிக்கிறான், அல்லாஹ் அந்த மனிதனை கபூல் செய்கிறான், அல்லாஹ் அந்த மனிதனை ஏற்கிறான். இப்படிப்பட்ட பாக்கியம் அந்த மனிதனுக்கு கிடைக்கிறது. அதே போன்றுதான் அன்பானவர்களை பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த காலத்திலே ஒரு ஷேக் ஒரு ஒரு சிஷ்யர் இருந்தாராம். அவருக்கு அறிவுரை சொல்லுகிறார். ஒரு ஷேக் தன்னுடைய மாணவனுக்கு அறிவுரை சொல்கிறார். அருமை சகோதரரே, சொர்க்கத்திற்கு செல்வது ஈஸி, ஆனால் நரகத்திற்கு செல்வது தான் கஷ்டம். மாணவர் ஆச்சரியப்பட்டு கேட்கிறார், என்ன அதற்கு உல்டா சொல்றீங்க? சொர்க்கத்துக்கு போவது தானே கஷ்டம், நரகத்துக்கு போவது தானே ஈஸி, ஆனா நீங்க அப்படியே உல்டா சொல்றீங்களே. அப்போது அவர் சொன்னார், அன்பானவர்களே, அவர் எவ்வளவு அழகாக தெளிவாக விளக்கமாக புரிய வைக்கிறார் பாருங்க. அவர் சொல்கிறார், இந்த காலத்திலே பாவங்கள் செய்ய வேண்டும் என்றால், பாவத்தோடு நாம் பயணிக்க வேண்டும் என்றால், பாவங்கள் செய்ய வேண்டும், பாவங்களோடு பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவைப்படுகிறது, செல்வ செழிப்புகள் தேவைப்படுகிறது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் சூதாட்டத்தை ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவை. அதே போல மது அருந்த வேண்டும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவை. அதே போல விபச்சாரத்தில் ஈடுபட வேண்டும் என்றால் காசு பணங்கள் தேவை. அதே போல சகோதரர்களே, பீடி, சிகரெட், கஞ்சா இது போன்ற விஷயத்திலே ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவை. அதே போல இசையிலே முழுக வேண்டும் என்றால் காசு பணங்கள் தேவை. அதே போல இச்சையிலே முழுக வேண்டும் என்றால் காசு பணங்கள் தேவை. அதே போல விபச்சாரத்தை ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவை. சகோதரே, சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், பாவத்தோடு நாம் பயணிக்க வேண்டும் என்றால் நம்மிடத்தில் காசு பணங்கள், செல்வ செழிப்புகள் இருந்தால்தான் அதிகமான மக்கள் பாவத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். காசு கொடுத்து நரகத்தை சம்பாதித்துக் கொள்கிறான், நரகத்தை பெற்றுக் கொள்கிறான் என்று அவர் சொல்கிறார். மேலும் சொன்னாங்க, நன்மை செய்வது இருக்கிறதே சகோதரர்களே, ஈஸியான விஷயம். நன்மை செய்வது ஈஸியான விஷயம். அப்படி இருந்தும் கூட மக்கள் செய்வது கிடையாது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால், அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும், அல்லாஹ்வுடைய ஜிக்ர் செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவையில்லை.
அதே போல நாம் ஐந்து வேளை தொழுகை ஃபர்லான தொழுகை நிறைவேற்றும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவையில்லை. அதே போல சுன்னத்தை மோக்கதா, சுன்னத்தை கைர மோக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தை வலியுறுத்தப்படாத சுன்னத்தை நிறைவேற்றும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவையில்லை. அதே போல நாம் தஹஜ்ஜத் தொழுக வேண்டும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவையில்லை. அதே போல் அன்பானவர்களே, நாம் நோன்பு நோற்க வேண்டும் என்று சொன்னால் காசு பணங்கள் தேவையில்லை. அதே போல நாம் பிறரிடத்திலே தவறு செய்து விட்டால் பாவ மன்னிப்பு கோருவது, அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவது, அல்லாவிடத்தில் வருந்தி கேட்பது, இதற்கு காசு பணங்கள் தேவையில்லை. அதே போல தன் நம்முடைய பார்வைகளை இச்சைகளிலிருந்து தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு காசு பணங்கள் தேவையில்லை. எந்த அளவுக்கு என்றால் நாம் சேவைகள் செய்ய வேண்டும் என்றாலும் காசு பணங்கள் தேவையில்லை. நமது உரிமையை நிலைவா நிலைநாட்ட வேண்டும் என்றால் அதற்கும் காசு பணங்கள் தேவையில்லை. அன்பானவர்களே, இதைத்தான் அந்த ஷேக் அவர்கள் அந்த மாணவருக்கு சொல்கிறார்கள். சொர்க்கத்துக்கு செல்வது ஈஸி, ஆனால் மக்கள் செல்வது கிடையாது. நரகத்திற்கு செல்வது கஷ்டம், ஆனால் மக்கள் அதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு அழகான உதாரணம், எப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பதை சகோதரி சிந்தித்து பாருங்கள். எவ்வளவு அழகான ஒரு உதாரணம். இப்படித்தான் மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சொர்க்கம் செல்வது ஈஸியாக இருக்கிறது, ஆனால் அதன்படி அமல் செய்கிறோமா என்று சொன்னால் அமல் செய்வது கிடையாது. ஆனால் நரகத்தை நோக்கி நாம் பயணம் செய்கிறோம், ஆனால் கடினமான பயணம் இருந்தாலும் சந்தோஷமாக பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு அழகாக அந்த ஷேக் அவர்கள் அந்த மாணவருக்கு புரிய வைத்தார் சகோதரர்களே. ஆனால் இன்றைய காலத்தில் இந்த பாடம் இருக்கிறதே நமக்கு மிகப்பெரிய முக்கியமான பாடமாக இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக இருக்கிறது. அதே போல் அன்பான மேலும் பாருங்க, இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்களே, அவருடைய பார்வைகளே மாறிவிட்டது, அவருடைய சிந்தனைகளே மாறிவிட்டது. அவனுக்கு என்று சொன்னால் ஒரு அவனுக்கு என்று சொன்னால் ஒரு தீர்வு, மற்றவனுக்கு என்று சொன்னால் ஒரு தீர்வு. இப்படிப்பட்ட ஒரு இறுகிய மனங்கள் இந்த காலத்தில் அதிகமாகிவிட்டது சகோதரர்களே. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் அன்பானவர்களே, ஒரு யூதன் யகூதியாக இருக்கக்கூடியவன் தாடி வைத்தால், அதே போல கிறிஸ்தவனாக இருக்கக்கூடியவன் தாடி வைத்தால், அதே போல சீக்கியனாக இருக்கக்கூடியவன் தாடி வைத்தால், அதே போல சாமியாராக இருக்கக்கூடியவன் தாடி வைத்தால் மக்கள் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க தெரியுமா?
இவர் மனித புனிதர், நல்ல மனுஷன், அதனால தாடி வச்சிருக்கான். சகோதரர்களே, அதே ஒரு முஸ்லிம் தாடி வைத்தால் மக்கள் என்ன சொல்றாங்க? மத தீவிரவாதி, மத அடிப்படைவாதி, அதற்காகத்தான் இப்படிப்பட்ட செயலை இவன் செய்து கொண்டிருக்கிறான் என்று மக்கள் சொல்கிறார்களா இல்லையா? ஏன் என்று சொன்னால் இஸ்லாத்தின் மீது அந்த அளவுக்கு காழ்ப்புணர்ச்சி அவர்களிடத்தில் இருக்கிறது. அதே போன்று அன்பானவர்களே, ஒரு கிறிஸ்துவ பெண் புர்கா அணிந்து அவருடைய ஸ்கிராப் ஸ்கிராப் அணிந்து செல்வார்கள், முழுமையாக தன்னுடைய உடலை மறைத்து செல்வார்கள். அதே போல மாற்று மதத்தில் கூட சில இடத்திலே பெண்கள் முழு ஆடை அணிந்து செல்வார்கள். அவர்களை பார்த்து சொல்லுவாங்க, ஏன் இப்படி ஆடை அணிகிறாங்க தெரியுமா? அவர்கள் கடவுளை பொருத்தம் பெறுவதற்காக வேண்டி அணிகிறார்கள். அதுக்கு வியாக்கானம் தருவாங்க. அதே ஒரு முஸ்லிம் பெண் புர்கா அணிந்து சென்றால், ஒரு முஸ்லிம் பெண் புர்காவோடு சென்றால் அவர் அவர்கள் சொல்வார்கள், முஸ்லிம்களை பார்த்து சொல்வார்கள், முஸ்லிம்கள் பெண்களை கொத்தடிமையாக வைத்திருக்கிறார்கள், பெண்கள் மீது அநியாயம் செய்கிறார்கள், பெண்கள் மீது அக்கிரம் செய்கிறார்கள். அவன் செய்தால் நல்லதா, முஸ்லிம்கள் செய்தால் கெட்டதா? எப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள், எப்படிப்பட்ட ஒரு உள்ளங்கள் அவர் இடத்தில் இருக்கு சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. இவை அனைத்தும் என்ன? முஸ்லிம்களில் இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி. அதே போல் அன்பானவர்களை பாருங்க, ஒரு முஸ்லிம் அல்லாதவன், யூதனாக இருக்கட்டும், கிறிஸ்தவனாக இருக்கட்டும், மாட்டு மதத்தவனாக இருக்கட்டும், அவன் தன்னுடைய நாட்டுக்காக வேண்டி போராடினான், தன்னுடைய நாட்டுக்காக வேண்டி யுத்தம் செய்தால் அவனை பார்த்து சொல்வார்கள், இவன் ஹீரோ, இவன் ஒரு சூப்பர் ஹீரோ என்று அவனுக்கு பட்டம் தருவார்கள், அவனை புகழ்வார்கள். ஆனால் ஒரு முஸ்லிம், ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய, ஒரு முஸ்லீம் சமூகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம் மனிதன் தன்னுடைய நாட்டுக்காக போராடினால் அவனை பார்த்து சொல்வார்கள், இவன் பயங்கரவாதி, இவன் தீவிரவாதி என்று. பாருங்க சகோதரர்களே, பலஸ்தீன்ல பார்க்கிறோம், யூத தீவிரவாதிகளும் அமெரிக்க தீவிரவாதி இருக்கின்றார்களே. பாருங்க சகோதரர்கள், எந்த அளவுக்கு என்றால் இன்று இதுவரை பலஸ்தீன்ல ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் கொல்லப்பட்டவர் எண்ணிக்கை தெரியுமா? நாற்பதாயிரத்துக்கு அதிகமாயிடுச்சு. நாற்பதாயிரம் பேருங்க, சாதாரண விஷயம் அல்ல. இந்த நூற்றாண்டிலே இவ்வளவு பேர் கொல்லப்பட்டது என்று சொன்னால் இந்த ஒரு போர் தான்.
ஆனா ஒருத்தனாவது யூத பயங்கரவாதிகள், அமெரிக்க பயங்கரவாதிகள் என்று சொல்றானா? சொல்றதுக்கு பயப்படுறான், சொல்றதுக்கு அஞ்சுறான். ஆனால் அவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான், முஸ்லிம்கள் எப்ப எந்த அளவுக்கு சரியாக முறையாக இருந்தாலும் இவர்கள் பயங்கரவாதிகள் என்று. காரணம் என்ன? அவருடைய உள்ளங்கள் அழுகி போய்விட்டது, அவருடைய உள்ளங்கள் கெட்டு போய்விட்டது. முஸ்லிம்கள் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி. சகோதரர்களே, இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்தாலும் கூட அதை பத்தி நாம் கண்டுக்கிறதே இல்லை. நம்ம என்ன, நம்முடைய வேலை என்ன, நம்முடைய குடும்பம் சரியா இருக்கா, நான் நல்லா இருக்கானா, என் புள்ள நல்லா இருக்கா, இதை விட்டுட்டு வெளியே போறதில்லை. இந்த மாதிரி சிந்தனைகள் முஸ்லிம்களிடத்தில் வந்த சகோதர வந்ததன் காரணமாகத்தான் அனைத்தும் சுருங்கி விட்டது, அனைத்தும் சுருங்கி விட்டது. ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாமல் போய்விட்டது. மற்ற ஊர்ல ஒரு முஸ்லீம்கள் அடிக்கிறான்னு சொன்னா இங்க அவங்க இவங்க நினைக்கிறான் பரவாயில்ல என்கிட்ட வரலாம் அவன். பக்கத்து தெருல முஸ்லீம்கள் அடிக்கிறான், ஆ பரவாயில்ல என்கிட்ட வரலாம் அவன். இந்த மாதிரி சிந்தனைங்க சகோதரர்களே முஸ்லிம்களுக்கு இன்று அதிகமாகிவிட்டது. ஆனால் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் அனைத்தையும் சிந்திக்கக்கூடியவன், அனைத்து அனைவரும் அனைத்து மக்களுக்கும் உதவக்கூடியவன் தான் உண்மையான முஸ்லீம் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது சகோதரர்களே. அன்பானவர்களை, மேலும் பாருங்க, இந்த உலகத்திலே மனித நேயம், மனிதம், மனித நேயம், மனித உணர்வு, இன்சானியத்து இருக்குல்ல, மனித உணர்வு இன்சானிய செத்து போய்விட்டது, மரணித்து விட்டது. ஒரு நேரத்தில் சக்கராத்துல இருந்துச்சு, இப்ப சக்கராத்து கூட இல்லை, செத்து போய்விட்டது. எப்படி என்றால் உதாரணமாக பாருங்க, சில ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்க பார்ப்பீங்க, இரண்டு பேர் சண்டையிட்டால் மூன்றாவது நபர் ஓடி வருவான், ஓடி வருவான். ஏன்பா சண்டை போடாதீங்கப்பா, விலக்கி விடுவான், புரிய வைப்பான். சண்டை போட்டா இவ்வளவு இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறது என்று சொல்லுவான். அவங்கள விலகி விலகி விடுவார்கள். இது போன்ற நிலை ஒரு காலத்தில் இருந்தது சகோதரர்களே. ஆனால் இன்று இரண்டு நபர் சண்டையிட்டால் ஓடோடி வர்றானுங்க. எதுக்கு வர்றானுங்க? செல்ஃபி எடுக்க வர்றானுங்க. ஓடோடி வருவான், பேஸ்புக்கில் லைவா போடுவான், இன்ஸ்டாகிராம்ல எவ்வளவு, அதாவது இதை போட்டு எவ்வளவு லைக் வந்து பார்ப்பான். ஏண்டா சண்டை போட்டாமே வலைக்கு விடலாமே, அவன் ரெண்டு பேரும் பிரிக்கலாமே என்ற எண்ணங்கள் இருக்கிறதா? மனித நேயம் இருந்தால் அதை செய்வான். அவன் தான் மனிதனை செத்து போய்விட்டது. சகோதரர்கள், நீங்கள் பார்ப்பீர்கள் இந்த காலத்திலே பாருங்க, ட்ரெண்ட பல இடத்துல போயிட்டு இருந்துச்சு. பல மக்கள் மழை காலத்தில் மழை நேரத்திலே ஆற்றில் அடித்து கொண்டு போவாங்க. அவனை போய் காப்பாத்துறான்னு சொன்னா போட்டோ செல்ஃபி எடுத்து உட்காந்துருப்பான்.
எத்தனை பேர் கிணற்றில மூழ்குவார்கள், அவனுக்கு நீச்சல் தெரியாது, சாவர கண்டிஷன்ல இருப்பான், அவனை போய் காப்பாற்ற மாட்டான். அந்த நேரத்துல போட்டோ எடுப்பான். போட்டோ எடுக்கிற நேரத்துல முழுகி சாகா சகோதரர்களே, எவ்வளவு செய்திகளை நாம் படிக்கிறோம். காரணம் என்ன? இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மனித நேயம், இன்சானியத், மனித உணர்வு செத்து போய்விட்டது. இதை தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரத்தில் சொல்வார்கள், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள், நம்முடைய இதயம் உணர்வோடு இருக்கிறதா, உயிரோடு இருக்கின்றதா, ஈரமாக இருக்கிறதா என்பதை அப்போது அந்தந்த நேரத்தில் தொட்டு பாருங்கள். நம்முடைய நம்முடைய இதயம், நம்முடைய இருதயம், நம்முடைய உள்ளம் ஈரமாக இல்லை, மனித நேயம் மனித நேயம் இல்லை, இன்சானியத் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள், இறைவா என்னுடைய உள்ளம் என்னுடைய இதயம் செத்து போய்விட்டது, எனக்கு உயிர் உள்ள இதயம் தான், என் உயிர் உள்ள உள்ளம் தான் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். ஏன் என்று சொன்னால் இந்த காலத்தில் சகோதரர்களே அதிகமான மக்களுடைய உள்ளங்கள் செத்து போய்விட்டது. இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கத் அஃப்லஹ மன் தஸக்கா வ ஸக்கர ஸ்ம ரப்பி ஃபஸல்லா. யார் தூய்மையாக இருக்கிறார்களோ, யார் தன்னுடைய உள்ளத்தை தூய்மையாக வைத்திருக்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றி அடைவார்கள். அவர்களை தான் அல்லாஹ் நேசிக்கிறான், அவர்களை தான் அல்லாஹ் கபூல் செய்கிறான், அவருடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்பதை அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி தருகிறார் சகோதரர்களே. எனவே அன்பானவர்களே, நம்முடைய உள்ளத்தை எப்போதும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள், நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இருந்தால்தான் அது உயிர், அது உயிரோட்டமாக இருக்கிறது என்று அர்த்தம். இல்லை என்றால் அது மர மர அதை மரித்து விட்டது, மரணித்து விட்டது. அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்யுங்கள், யா அல்லாஹ் எனக்கு புது இதயத்தை தா. எனவே அன்பானவர்களே, நம்முடைய இதயம், நம்முடைய உள்ளங்கள் சரியாக முறையாக இருந்தால்தான் நாம் இந்த உலகத்தில் வெற்றி பெற முடியும், மறுமையில் வெற்றி முடியும், வெற்றி பெற முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தல்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோடு சீக்கிரம் தொழுது கொள்ளுங்கள்.